நம்ம இதுவரைக்கும் 5000க்கும் அதிகமான எக்ஸோ பிளானட்ஸ்களை கண்டுபிடிச்சிருக்கோம். ஐ மீன் வேற்று உலகங்களை. இந்த வேற்று உலகங்களில் சில வேற்று உலகங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கூட கிரகங்கள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மளையே வாயை பழக்க வைக்கிற மாதிரியான சில கிரகங்களையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட வினோதமான கிரகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போற ஸ்ட்ரேஞ்சான எக்ஸோ பிளானட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா HD 189733b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வேற்று உலகம் தான். பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம பூமியை ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரி நீல நிறத்துல அழகா இருக்குல்ல. ஆனா இது நம்ம பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய என்ன வியாழன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அப்ப வியாழன் மாதிரி இருக்கக்கூடிய கிரகம்னா வாயு கிரகமான்னு கேட்டீங்கன்னா எஸ், நீங்க கெஸ் பண்ண கரெக்ட் தான். ஆனா இது ரொம்ப ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஹாட்டஸ்ட் ஜூபிட்டர் அப்படின்னு கூட செல்லமா நம்ம சயின்டிஸ்டுங்க வந்து கூப்பிடுறாங்க. ஸோ இது ஹாட்டா இருக்கிறதுக்கு காரணம் அதோட சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இந்த பிளானட் அப்படிங்கிறது இருக்கு. இந்த கிரகம் எவ்வளவு நெருக்கமா அதோட சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு அப்படிங்கறத நீங்க எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, இந்த கிரகம் ஒரு வாட்டி அதோட சூரியனை முழுசா சுத்தி வள வர்றதுக்கு பூமியோட நாள் படி 2.2 நாட்களே முழுசா சுத்தி வந்துருமா. அப்ப எவ்வளவு வேகமாகவும் எவ்வளவு பக்கத்துல இருந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இது இவ்வளவு பக்கத்துல சூரியன் பக்கத்துல இருக்கிறதுனால இந்த கிரகம் டைட்டலா வந்து லாக் ஆயிருக்கு. எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் அதோட சூரியனுக்கு காமிச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. எப்படி நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது பூமியோட டைடலா லாக் ஆகி ஒரு பக்கத்தை மட்டும் காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த கிரகம் பண்ணுது. ஸோ இதனால இந்த கிரகத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, எப்பவுமே ஒரு பக்கத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க அந்த ஒரு பகுதியில இந்த கிரகத்துல ரொம்ப சூடான ஒரு பகுதியா இருக்கும்னு சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இருக்கும்னு சொல்றாங்கன்னா 1000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த ஒரு இடத்தோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்றாங்க. 1000 டிகிரி செல்சியஸ்னா இந்த கிரகத்தோட அந்த பகல் பொழுதுல மட்டும் போய் நம்ம கால் வச்சு இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எண்ணெய் சட்டிக்குள்ள போட்டு நம்மளை பொரிச்சு எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம அங்கே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா இது ஒண்ணு மட்டும் தான் அந்த கிரகத்துல ஹைலைட்டான விஷயமான்னு கேட்டீங்கன்னா இதோட சேர்த்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இந்த கிரகம் பார்க்கறதுக்கு ஸ்டார்டிங்ல நம்ம பூமி மாதிரி நீல நிறத்துல அழகா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு முக்கிய காரணமே இந்த கிரகத்தோடைய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது ஒரு விதமான விஷயங்களோட கலந்துருக்கு. அது என்ன மாதிரினா சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் வந்து அதிகமா இருக்கு அதோட வளிமண்டலத்துல. ஸோ அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய லைட்ஸ்ல இருக்கக்கூடிய கலர்கள்ல ப்ளூ கலரை மட்டும் அதிகமாக எமிட் பண்ணுது. ஸோ அதனால தான் அந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி நீல நிறத்தில் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. அண்ட் அந்த சிலிக்கான் பார்ட்டிகல்ஸும் அந்த பகல் பொழுது இருக்கக்கூடிய அந்த இடத்துல 1000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்களுடைய இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இப்படி இருக்குங்கிறதுனால அந்த சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே உருகி அப்படியே மெல்ட் ஆகி விழுன்னு சொல்றாங்க அந்த கிரகத்துக்குள்ள. ஸோ சிலிக்கான் பார்ட்டிகல்ஸ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சிம்பிளா சொன்னோம்னா கண்ணாடி துகள்கள் தான், கிளாஸ் பார்ட்டிகல்ஸ், அவ்வளவுதான். இந்த கிளாஸ் பார்ட்டிகல்ஸும் அப்படியே மெல்ட் ஆகி உருகிய நிலையில தான் அந்த கிரகத்துக்குள்ள விழுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. அதுக்கு காரணம் இந்த கிரகத்துக்குள்ள நார்மலா வீசக்கூடிய அந்த காற்றோடைய வேகம் மட்டுமே பர் ஹவர்ஸுக்கு 8000 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருக்கு. நம்ம பூமியில இதுவரைக்கும் புயல் காத்து அதிக வேகத்தில் வீசினது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் செய்யப்பட்டது 300ல இருந்து 350 கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற வேகத்துல மட்டும்தான். அதுவும் புயல் காத்து தான், அதுவும் நம்ம பூமியில. ஆனா இந்த கிரகத்துல நார்மல் காத்தே பர் ஹவருக்கு 8000 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருக்கு. இது வந்து அந்த உருகிய நிலையில வரக்கூடிய அந்த கண்ணாடி பார்ட்டிகல்ஸோடைய அந்த மெல்டாகி விழக்கூடிய எல்லாத்தையுமே கொஞ்சம் குளிர்விக்க செஞ்சு அந்த குளிர்விக்கும் காரணமா அது அப்படியே கிளாஸா கண்ணாடி துகள்களா வந்து மாறும். அந்த கண்ணாடி துகள்களும் அந்த காத்தோட சேர்ந்து கலந்து வீசிட்டு இருக்கோம். ஸோ இந்த கிரகத்துல ஓவராலா நம்ம இறங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் அந்த எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்தெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதை சமாளிச்சு வந்துட்டோம், ஒருவேளை அதுக்கேற்ற மாதிரி ஷூட்டெல்லாம் போட்டு நின்றுட்டோம் அப்படின்னு வச்சாலும் கூட இந்த கண்ணாடி பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நம்மளை அப்படியே செதில் செதிலா வெட்டிரும். கண்ணாடி துகள்கள்ல வர்றது எல்லாமே காத்தோட கலந்து. இப்படி ஒரு கொடூரமான ஒரு கிரகம் இருக்கும்போது இந்த கிரகத்துல போய் நம்ம தரையிறங்கி வாழணும், இல்லாட்டி அங்க போய் ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் முடிவு எடுப்போம்னு நினைக்கிறீங்க. அடுத்ததா கெல்ட் 9b அப்படிங்கிற ஒரு எக்ஸோ பிளானட். இந்த எக்ஸோ பிளானட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதோட சூரியனை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். நம்ம பூமியிலிருந்து சுமார் 670 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் கெல்ட் 9 அப்படிங்கிற இந்த நட்சத்திரம். பார்க்கறதுக்கு நீல நிறத்திலே வெள்ளை நிறத்திலே இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட 2 மடங்கு அளவுல பெருசு. அண்ட் வெப்பமும் வெளிப்படுத்துறதும் நம்ம சூரியனை விட 2 மடங்கு அதிகம். இது நீல நிறத்துல இருக்கிறதுனாலயே இதை வந்து எந்த கேட்டகரியில வந்து சேர்த்திருக்காங்க சயின்டிஸ்டுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு ஏ டைப் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே நம்ம சூரியனை காட்டிலும் அதிகப்படியான ரேடியேஷன்ஸை வந்து இந்த நட்சத்திரம் வெளியிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை சுத்தி வரக்கூடிய கெல்ட் 9b அப்படிங்கிற அந்த கிரகத்தோடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சரி, இப்போ அந்த கிரகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகம் மற்ற கிரகங்களை மாதிரி இதோட சூரியனை சுத்தி வர்றதுக்கு பதிலாக ரொம்ப வித்தியாசமா சுத்தி வருது. ஆரம்பத்துல இன்ட்ரோடக்ஷன்லேயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி தான் நம்ம ஆள் இருக்காப்ல. எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கிரகங்களும் ஒரு விதமா ஹரிசாண்டலா தான் மற்ற எல்லா கிரகங்களும் அதோடைய நட்சத்திரங்களை சுத்தி வரும். ஆனா இந்த கிரகம் ரொம்ப நேர்மாறா வெர்டிகலா அதோடைய நட்சத்திரத்தை வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. வெர்டிகலா சுத்தி வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இது ரொம்ப ரொம்ப பக்கத்துல அதோட சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா இதோட சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வள வர்றதுக்கு பூமியோட நாள்படி வெறும் 2 நாட்கள் போதும். 48 மணி நேரத்திலேயே ஆல்மோஸ்ட் இதோட சூரியனை முழுசா சுத்தி வந்துருமா. அண்ட் இது ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால இதுவும் டைடலா லாக் ஆயிருக்கு. முதல்ல பார்த்தா அதே கிரகம் மாதிரி ஒரு பக்கத்தை மட்டும்தான் இதோட சூரியனுக்கு காமிச்சுக்கிட்டு மற்றொரு பக்கத்தை இந்த மிகப்பெரிய அண்டத்தையே பார்க்கிற மாதிரியான ஒரு கிரகமாக தான் இது இருக்கு. ஸோ இதோடைய அந்த பகல் பொழுது இருக்கக்கூடிய அந்த இடத்தோடைய டெம்பரேச்சர் என்ன மாதிரி இருக்கும்னு சொன்னா நீங்க உண்மையிலே ஆடி போயிருவீங்க. நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ற எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் நம்ம சூரியனுடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுக்கோங்க.
5500 டிகிரி செல்சியஸ் தான் நம்ம சூரியனுடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் மட்டும் இருக்குது. ஆனா இந்த கெல்ட் 9b அப்படிங்கிற அந்த கிரகத்தோடைய அந்த பகல் பொழுது இருக்கக்கூடிய அந்த இடத்தோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 4500 டிகிரி செல்சியஸ். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சூரியனுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சருக்கு ஈக்குவலா ஒரு கிரகமே கொதிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கத்தோடைய அந்த ஒரு ஃபேஸ் மட்டும் சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க அந்த ஒரு பகுதி. ஸோ முதல்ல பார்த்த கிரகத்திலேயாச்சும் நம்ம இறங்கி ஏதாச்சும் அந்த டெம்பரேச்சர் தாக்கு பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சூட்டை போட்டுட்டு இறங்கிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்தா இந்த கிரகத்தில் நம்ம இறங்கின அடுத்த நிமிஷமே சாம்பல். எந்த ஒரு ஷூட்டை போட்டு போனாலும் கண்டிப்பா நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியாது. ஏன்னா 4500 டிகிரி செல்சியஸ்னா எப்படிங்க முடியும்? அண்ட் இந்த கிரகமும் நம்ம பூமி மாதிரி ஒரு ராக்கி பிளானட் கிடையாது. நம்ம ஜூபிட்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாயு கிரகம் தான். என்னதான் வாயு கிரகமா இருந்தாலும் இந்த கிரகத்திலையும் வளிமண்டலம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதோட வளிமண்டலத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இதுக்கு காரணமா இருக்கிறது அதோட சூரியன் தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி அதிகப்படியான ரேடியேஷன்ஸை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறதுனால அந்த ரேடியேஷன்ஸே இந்த கிரகத்தோடைய அந்த வளிமண்டலத்தை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சிட்டு இருக்கு. இதனாலேயே இந்த கிரகத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு தோட்டத்துல நம்ம கண்ணுக்கு தெரியும். புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ ஒரு வால் நட்சத்திரம் இருக்குல்ல, இப்போ வால் நட்சத்திரத்தை எதுக்கு நம்ம வால் நட்சத்திரம்னு சொல்றோம்? அது நார்மலா வந்து அது ஒரு விண்கல் தான், ஒரு ஆஸ்ட்ராய்டு தான். அப்படி இருக்கும்போது அதை அந்த மாதிரி மீன் பண்ணி நம்ம சொல்றது காரணம் வால் நட்சத்திரத்துக்கு வால் இருக்கிறதுனால தான் வால் நட்சத்திரம்னு சொல்றோம். இது என்னடா பெரிய கேள்வி அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேக்குது. ஆனா இதுல அந்த வால் பகுதி அப்படிங்கிறது ஒரு விண்கல், நார்மலா இருக்கக்கூடிய விண்கல்ல எப்படி உருவாகி அது வால் நட்சத்திரமா நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுல அந்த விண்கற்கள்ல சில வகை விண்கற்கள்ல பாத்தீங்கன்னா கோல்டு இருக்கும், சில விண்கற்கள்ல வந்து வெறும் பாறையா இருக்கும், சில விண்கற்கள்ல வந்து ஐஸ் பார்ட்டிகல்ஸ் வந்து நிறைய இருக்கும், பனியெல்லாம் உறைஞ்சிருக்கும். அப்படி பனி உறைஞ்சிருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே சூரியனுக்கு நெருக்கமா வரும்போது அந்த சூரியனுடைய வெப்பத்தின் காரணமா அந்த பனி அப்படிங்கிறது உருகி எவாபரேட் ஆகி ஆவியாகும். அப்படி ஆவியாகக்கூடிய பகுதி தான் ஒரு டெய்ல், வால் மாதிரி நம்ம கண்களுக்கு தெரியும். அதை தான் நம்ம வால் நட்சத்திரம் சொல்றோம். ஆனா பேசிக்கா அதுவும் ஒரு ஆஸ்ட்ராய்டு விண்கல் தான். அந்த மாதிரி தோற்றத்துல சூரியன் பக்கத்துல வரும்போது அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுதுனால நம்ம அப்படி வந்து மெயின் பண்ணி நம்ம பேர் வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த கிரகத்துக்கும் வால் பகுதி இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும். ஒரு கிரகமே வால் நட்சத்திரம் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிதான் நீங்க கற்பனை பண்ணிக்கணும் இந்த கிரகத்தை பார்க்கும்போது. இதுக்கு காரணம் முதல்ல சொன்ன மாதிரி அந்த கிரகத்தை சுத்தி வரக்கூடிய அந்த சூரியன் அப்படிங்கிற ரேடியேஷன்ஸ் அதிகமாக வெளிப்படுத்தி இந்த கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியரை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றிட்டு இருக்கு, வெளியே வந்து தள்ளிட்டு இருக்கு. இன்னும் நாட்கள் போக போக பல கோடி வருஷங்களுக்கு ஆனதுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய மொத்த அட்மாஸ்பியரும் காலியாகி கரைஞ்சு போய் மிஞ்சி போய் இருக்கக்கூடிய எதுவா இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதோடைய மைய பகுதியான கோர் மட்டும் தான் மிஞ்சி இருந்து அந்த கிரகம் வந்து அந்த சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்துக்கு பக்கத்துல நம்ம பூமி இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். அடுத்ததா வாப்ஸ் 12b. இந்த கிரகம் நம்ம பூமியில இருந்து சுமார் 1393 லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு. இந்த கிரகம் மற்ற கிரகங்கள் மாதிரி இல்ல, பார்க்கறதுக்கே கொஞ்சம் வினோதமா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். காரணம் இந்த கிரகத்தோடைய அந்த ஷேப் அப்படிங்கிறது நம்ம நார்மலா வீட்டுல வச்சிருப்போம்ல முட்டை, அந்த எக் ஷேப்ல தான் இந்த கிரகமே இருக்கும். அப்கோர்ஸ் இந்த கிரகமும் அதோடைய சூரியனுக்கு ரொம்பவே நெருக்கமா தான் இருக்கு. இதன் காரணமா இந்த கிரகத்தோட அந்த மேல்புற டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 1400 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய மேல்புற டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து கெஸ் பண்றாங்க. ஸோ இது நெருக்கமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எவ்வளவு நாட்கள்ல இது வந்து அதோட சூரியனை முழுசா சுத்தி வலம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியோட நாட்படி வெறும் 1.1 நாட்கள்லயே முழுசா அதோட சூரியனை சுத்தி ஆர்பிட் பண்ணிரும். அண்ட் இவ்வளோ வேகமா இது சுத்துறது மட்டும் இல்லாம அதோட சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால இது டைடலா வந்து லாக் ஆயிருக்கு. இந்த டைடலா லாக் ஆயிருக்கிறதுனால தான் இந்த கிரகம் அந்த எக் ஷேப்ல, முட்டை ஷேப்ல இருக்கிறதுக்கு ஒரு காரணம். அந்த சூரியனை ஃபேஸ் பண்ணி எப்பவுமே ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த மிகப்பெரிய அண்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். டைடலா லாக் ஆகிருக்கு அப்படின்னு கூட சிம்பிளா வச்சுக்கோங்க. ஸோ இந்த டைடலா லாக் ஆகிருக்க காரணத்தினால அதோட ஒரு பக்கம் எப்படியும் சூரியனை ஃபேஸ் பண்ணியே இருக்குல்ல, அந்த பக்கம் ரொம்ப வந்து பல்ஜ் ஆகி அந்த சூரியனை ஃபேஸ் பண்ணி நேராக இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் அந்த சூரியனுடைய அதிகப்படியான ஈர்ப்பு விசைக்கு அது வந்து இந்த மாதிரி ஆட்கொள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால தான் அது வந்து எக் ஷேப்ல இருக்கிறதுக்கு ஒரு காரணம். இதோட சூரியனும் அந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வலிச்சு தொடச்சி எடுத்துட்டு இருக்கு. இந்த ரீசன்னால இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது மொத்தமா காலி ஆகிரும் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுங்க. ஆனா இருக்கிறதுல இதுல வினோதமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கிரகத்தை நீங்க பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த கிரகம் அதோட சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ் லைட் அப்படிங்கிறத ரிஃப்ளெக்ட் பண்ணவே பண்ணாது. இப்போ நம்ம பூமியா இருக்கட்டும், நம்மளுடைய நிலவா இருக்கட்டும், இது எல்லாமே சூரியனோட லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே காமனா தெரியும். பட் இந்த எக்ஸோ பிளானட் அதோட சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த லைட்டையும் வெப்பத்தையும் வெறும் 5% மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இதுக்கு காரணமா இருக்கிறது இந்த கிரகத்தோடைய மேல்புறத்தில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் எல்லாமே சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அந்த கிரகத்தோடைய ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலா பிரிக்க ஆரம்பிக்குது இந்த சூரியன் அப்படிங்கிறது. அப்படி பிரிக்க ஆரம்பிச்ச அந்த ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் எல்லாமே இந்த கிரகத்தை சுத்தி ஃபார்ம் ஆகுறதுனால அது மொத்தமா அந்த சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பத்தை தனக்குள்ள பிடிச்சு வச்சுக்கணும். அதை வெளியே விடவே விடாது. அதே மாதிரி வெளிச்சத்தையும் வெளியே விடாம பிடிச்சு வச்சுக்குது. இதன் காரணமா வெறும் 5% மட்டும்தான் அந்த சூரியனுடைய அந்த பிரைட்னஸை வந்து இது ரிஃப்ளெக்ட் பண்றதுனால நம்ம இருட்டுக்குள்ள தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இந்த கிரகமே இருக்கும். ஸோ வெளிச்சத்துல இந்த கிரகத்தை பார்க்கவே முடியாது. சயின்டிஸ்டுகளும் இந்த மாதிரி இந்த கிரகம் இருக்கிறதுனால இந்த கிரகத்தை டார்க் பிளானட் கேட்டகரியில இந்த கிரகத்தை வந்து சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய பூமியை தாண்டி இருக்கக்கூடிய இந்த பேர் அண்டத்துல ஏகப்பட்ட வினோதமான கிரகங்களும் இருக்கு. இந்த வீடியோ பார்ட் 1 தான். இன்னும் நிறைய கிரகங்களை பத்தி நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல தெரிஞ்சுப்போம் நிச்சயமா. அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இன்னும் கூட Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூமிக்குள்ள நடக்கிற விஷயங்களையும் தாண்டி விண்வெளியில இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் நீங்க நம்ம சேனலை தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.